மட்டக்களப்பு ஏராவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட செங்கலடி பிரதான வீதி சந்தையில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த ஐவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் இன்று அதிகாலை ஒரு மணியளவில் கல்முனையிலிருந்து மகரகம நோக்கி சென்ற ஈபோ சபைக்கு சொந்தமான பஸ் வண்டியே இவ்வாறு செங்கலடி பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது விபத்து இன்று காலை அதிகாலை இரண்டு மணி அளவில் இடம்பெற்றுள்ளதுடன் சாரதியின் தூக்க கலக்கத்தால் வேகக்கட்டுப்பாட்டை இழந்த பஸ் வீதியை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதுண்டு வீதியோரம் இருந்த கடை தொகுதியிலும் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது விபத்தில் சாரதி மற்றும் நடத்துனர் உள்ளிட்ட ஐவர் செங்கலடி மற்றும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏராவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் Terima kasih kerana menonton! அப்பறம் உள்ளே வாஜா மாத்தி இந்த நான் 40